ஒரே தேங்காயில ரெண்டு மரம் பாத்திருக்கீங்களா? காட்டா பாருங்க.
மரத்தோட வேர் பகுதியை பாத்தீங்களா, எவ்வளவு மேல தள்ளி இருக்குன்னு பாருங்க. இதே ஒரு மரம் மட்டும் தனியா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த மரம் கீழே விழுந்து சாஞ்சிருங்க. ரெண்டு மரமா நிக்க போய் ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னிக்கிட்டு நிக்கி வேரு. அது மட்டும் இல்லாம ஒரே தேங்காயில வளர்ந்த கண்ணு தான் அது. என் வீட்லயே நான் மரம் வச்சிருக்கேன். ஒரே தேங்காயில ரெண்டு மரம் வந்திருக்கு. அது ஒரு ரேர் தான்.
இளநீ நம்பர் 1 ஹைபிரிட் இளநீ அப்படிதான் நினைச்சிருப்பியா இது? ஆனா அப்படி கிடையாது. எங்க தாத்தா வச்ச மரம் தான், நாட்டு மரம் தான். பேருக்கு ஹைபிரிடுக்கு மாறிட்டு இருக்கீங்க. கண்ணு 300 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க, 300 250 அப்படிலாம் வாங்குங்க. முடிஞ்ச அளவு நாட்டு மரம் வாங்கிங்க. ஏன்னா தக்காளியில இருந்து எல்லாமே நாடு ஹைபிரிட் வந்துட்டு முடிஞ்ச அளவு தென்னை மரத்தையாவது காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க என் கூட சேர்ந்து. இளநீ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேனு மாதிரி இருக்கும். நல்ல ரகத்தை பார்த்து வைக்கணும், அவ்வளவுதான். நல்லா காய்ப்பு மரம் எப்படி இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு சில தோட்டத்துக்கெல்லாம் போய் பார்த்து வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு வளர்ந்த மரம் 60 வயசு உள்ள மரத்துல இருந்து கண்ணை எடுத்து ஒரு 10 நாள் ஆற போட்டு வச்சு ஒரு ஒரு மாசம் கரெக்டாக 30 நாள் ஆற போச்சு வச்சீங்கன்னா நல்லா கண்ணு முளைச்சிரும், ஜம்முன்னு தழுத்து வரும். பெரிய மரத்துல இருந்து கண்ணு எடுக்கணும். நாட்டு மரத்துக்கு முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய அழிஞ்சுக்கிட்டே வருது, விட்டா இதையும் அழிச்சிருவாங்க. அதனாலதான் அந்த பதிவு. என்னுடைய முதல் கடவுள் யார் தெரியுமா? பனைமரம் தாங்க. எப்படி இருக்கான் பாருங்க. நான் இன்னைக்கு வச்சிருக்கிறது சுத்தமான உணவு. உணவுன்னா சுத்தமான பயணி. எங்களுக்கு காலை உணவு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மேல பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இறக்கிட்டு பாருங்க. சுண்ணாம்பு தரங்கிட்டு இருக்காரு தெரியுதா? பையனா நிறைய பேர் நீங்க கடையில வாங்கி குடிக்கீங்க, அது நிறைய பொடி தான். நிறைய பேர் பைக்ல ஒரு டபிக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பொடி தான் நிறைய. சென்னையிலலாம் நான் போய் குடிச்சு பார்த்தீங்கன்னா தனி பொடி. முடிஞ்ச அளவு நொங்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அப்படி நீங்க குடிக்கிறதா இருந்தா யார் விற்காங்களோ அவங்க பின்னாடியே வீட்டுக்கு போயிருங்க. ஏன்னா நீங்க பயணி இறக்குவீங்கன்னா உங்க ஊருக்குள்ள போய் ஒரு 10 கிலோமீட்டர் போயினாலும் குடிங்க, தப்பே கிடையாது. முடிஞ்ச அளவு மரத்துக்கு கீழே போய் அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி குடிங்க. கடையில வாங்கி குடிச்சா நொங்கு மட்டும் சாப்பிடுங்க. விழிப்புணர்வு வீடியோ பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் பயணி, ஒரிஜினல் பயணி. சென்னையில பாத்தீங்கன்னா சோப்பு கலர்ல இருந்தது, ஏதோ பொடி போட்டு வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே மரத்துல 100 வீடு, கூடு இல்ல வீடு பாருங்க. தூக்குனாங்குருவியோட வீடு எவ்வளவு நிம்மதியா வாழுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுவும் கஷ்டப்பட்டு தான் வாழுது. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டாதான் தன் வாழ்க்கையை வாழ முடியும். மரத்தை பாத்தீங்களா? பனைமரம். பனைமரம் ரொம்ப பிடிச்ச மரம் எனக்கு. பாருங்க அதுல எவ்வளவு கூடு இருக்கு பாருங்க. அந்த சின்ன ஓலையில தொங்கிட்டு கிடக்கு. ஆனா வாசல் பாத்தீங்கன்னா எல்லாமே கீழனிக்கு பார்த்து சேஃப்டியா மழை வராத மாதிரி, மழை தண்ணி ஒரு சொட்டு கூட உள்ள போகாதுங்க. இந்த கூடை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல எங்க கிணத்துல நிறைய கூடு கட்டும்.
மழைக்கு சேஃப்டியா மழையில பஞ்சாலும் பாதிக்காத அளவு கட்டி எவ்வளவு அழகா வாழுது பாருங்க. கஷ்டப்பட்டு தான் வாழுது இதுவும். ஆனா பார்க்க நீங்க சுதந்திரமா வாழுதுன்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் இரை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்மளே மாதிரி தான். இன்னைக்கு ஒரு ரெண்டு மரம் காப்பாற்றப்பட்டிருக்கு. எப்படின்னா கரெக்ட் சொல்லுதேங்க வாங்க. ரெண்டு மரம் எப்படின்னா பாருங்க, இதுதான் வரப்பு. இந்த வரப்புல வந்து எங்க தாத்தா வைக்கும்போது சும்மா வச்சு விட்டுருக்காரு. அந்த காலத்துல அப்படிதானே வைப்பாங்க வரப்புல. ஒரு மரம் வந்து அந்த சைடு போட்டு ரெண்டு மரம், ரெண்டு கண்ணா முளைச்சிருக்கு. ஒரே கூந்தல்ல ரெண்டு மரம் முளைச்சிருக்கு. நொங்கு பாருங்க. ஒரு மரத்தை என்ன செஞ்சோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாச்சு அந்த நொங்கு மரத்தை வெட்டணும்னு நாங்க ரெண்டையும் சேர்த்து வரப்புல நிக்கிறனால ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க, ஒண்ணு நாங்க வச்சுக்கோங்கனால இப்போ வரைக்கும் நொங்கு வெட்டிக்கிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு நிறந்து போயிடுங்க. பக்கத்துல ஒரு மரம், ஒரு ரெண்டு மூணு மரம் நிக்குன்னா ஒரு மரத்தை விட்டு கொடுங்க. இல்லை ஒரு வருஷம் நீங்க வெட்டுங்க, ஒரு வருஷம் அவங்க வெட்டட்டும். அந்த மாதிரி பண்ணி மரத்தை, பனை மரத்தை முடிஞ்ச அளவு வெட்டாங்க. ஏன்னா பொலியில ஃபுல்லும் பழைய இடத்துல பூரா அப்படிதான் வச்சிருப்பாங்க. இன்னமும் வச்சோம்னா நம்ம இடத்துக்குள்ள ஒரு 2 அடி தள்ளி வைக்கலாம். இவ்வளவு நொங்கு வெட்ட முடியுமா சொல்லுங்க. இது எத்தனை மூணாவது பட்டம் வெட்டிட்டு இருக்கோம். இப்போ இது ஏற்கனவே போன ஆட்டம் வெட்டியாச்சு. இப்போ நமக்கு நம்ம டீம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது போல இன்னும் அடுத்த ஒரு பட்டம் வெட்டலாம். ஒரு 4 பட்டம் வெட்டிக்கிட்டு இருக்கலாம். அவ்வளோ ஒரு காய்ப்பு காய்க்கும், ஒரு வண்டி காய்க்கும் அந்த மரம். சீசன் ஆயிட்டுனா வெட்டல. நொங்கு ஆரம்பிச்சுட்டு, நொங்கு சீசன் ஆரம்பிச்சுட்டு வேண்டாம்னு குடிச்சிட்டு போங்க.
வெயிலின் உஷ்ணத்தை தணிக்க சாப்பிடுங்கள் நொங்கு.
அதுவும் எந்த ஒரு நொங்கு?
அப்படி நொங்கு.
குருமாவரி நொங்குலாம்.
சீக்கிரம் வாங்க, வெட்டி வச்சிருக்கேன். ஓடி சீக்கிரம் ஓடி வரிசையா வாங்க. வெட்டி வெட்டி ஆளுக்கு ஒவ்வொன்றா தரேன், நல்லா சாப்பிட்டு போங்க. வெட்டி வச்சிருக்கு வரிசையா, வெட்டி வெட்டி வச்சிருக்க வரிசையா. நான் வீட்டுல போய் எங்க ஐயா கொடுத்துட்டு
கொடுக்கணும்னா வீட்டுக்கு வந்து பிடிக்கும். ஏலா எங்கெல்லாம் வேணுங்க.
எங்களை நொங்கு பாருங்க.
என்னோட பனைமரம் ரத்தத்தை சிந்திட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நீங்களே பாருங்க. பார்க்கறதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா எனக்கு பனைமரம்னா ரொம்ப உயிர், ரொம்ப பிடிக்குங்க பனைமரம். இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்காண்டி இப்படி தயாரிச்சு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கள சொல்லலாம் குறை இல்லை, இவங்க ஒரு வேலை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இல்லை. அந்த வெளிநாட்டு கம்பெனிக்கு நீங்க நிறைய டேக்ஸ் போடுங்க, முடிஞ்ச அளவு டேக்ஸ் நிறைய போட்டு அந்த கம்பெனில இருந்து வார ரூபா அந்த டேக்ஸில் உள்ள ரூபாய்க்கு மட்டும் ஒரு டீம் மாரி ஆரம்பிச்சு இந்த ஒரு பனை விதைகள் விதைக்க மாரி ஒரு நாளைக்கு ஒரு 1000 விதைகளை நிறைய விதைச்சி கவர்மெண்ட் பூரா நிறைய இடம் எம்டி லேண்ட் இருக்கு. இப்படி சீசன்லலாம் நீங்கள் பனை விதைகள் நிறைய வச்சீங்கன்னா அது அந்தந்த சீசனில் தான் விதைக்க முடியும். இப்போ இப்படி சீசனில் நீங்கள் பனைமரம் வச்சீங்கன்னா டப்புன்னு நிறைய முளைச்சி வருங்க. அதான் நம்ம பனைமரத்துக்கு செய்த ஒரு நன்றி கடனாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய ஒரு தும்பு கூட வேஸ்ட் ஆகாமல் பனைமரம் நமக்கு நல்லது பண்ணுது.